அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் அஸ்தமன தோஷம். ஒரு ஜாதகத்தில் சூரியனோட மற்ற கிரகங்கள் குறிப்பிட்ட பாகைக்குள்ளே ரொம்ப நெருங்கி இருந்துச்சு அப்படின்னாக்கா அஸ்தமனமாகிவிடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த அஸ்தமனம் பெற்ற கிரகங்கள் திசாபுத்திகள் நடக்கும்போது அது தீமையான பலன்களை அதிகபட்சமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு கிரகம் அஸ்தமனம் ஆயிருக்குதுன்னா அந்த கிரகம் எந்த காரகத்திற்கு உண்டான கிரகமோ அந்த காரக வழியில் அவர்களுக்கு ஒரு திருப்திகரமான தன்மை இல்லாமல் ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு ஏழாம் அதிபதி அஸ்தமனமாயிருக்கு அப்படின்னாக்கா திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில், கூட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு திருப்தி இல்லாத தன்மைகள், திருமணம் தாமதமாகிறதோ இல்லை திருமணமாகி பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்புகளோ அல்லது கூட்டு தொழில் செய்து அதனால் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அமைப்போ, நட்பால் கெட்டு போகக்கூடிய அமைப்போ, இதெல்லாம் பலனாக அவங்களுக்கு வந்து நடக்கும். ஒரு உதாரணத்துக்கு அந்த சுக்கிரன் அஸ்தமனமானுச்சு அப்படின்னாக்கா அதுவும் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போ இந்த அஸ்தமன தோஷத்தை நீக்கம் செய்யணும் அப்படின்னாக்கா அதற்கு ஒரு குறிப்பிட்ட ஆலயங்களில் வழிபாடு செய்யக்கூடிய முறைகள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த முறை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு ஒரு கிரகம் அஸ்தமனம், புதன் அஸ்தமனம் ஆனிச்சுனாக்கா ஒரு பலன்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில், நிலங்கள் சார்ந்த விஷயங்களில், மார்க்கு குறையிற விஷயங்களில், இது போன்ற ஒவ்வொரு கிரக எந்த கிரகம் அஸ்தமனமாயிருக்கோ அதை சார்ந்து அவர்களுக்கு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அந்த அஸ்தமன தோஷம் நீங்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா திருச்சிக்கு அருகாமையில் லால்குடியில் இருக்கக்கூடிய சப்தபுரீஸ்வரர், இந்த திருச்சி லால்குடிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சப்தபுரீஸ்வரர் ஆலயம் போய் நீங்கள் வழிபாடு செய்யணும். உதாரணத்துக்கு நம்ம சொன்ன மாதிரி சுக்கிரன் அஸ்தமனமாக உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாக்கா வெள்ளிக்கிழமையில் நீங்கள் அந்த ஆலயத்திற்கு சென்று மாலை வேளையில், அதாவது ஒரு சூரியன் அஸ்தமனமாகக்கூடிய காலத்தில் வெள்ளிக்கிழமையில் சாயந்தரமாக அந்த கோயிலில் இருக்கிற மாதிரி நீங்கள் போய் அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை குறிப்பிட்ட முறையில் வழிபாடு செய்து, உங்கள் கிரகம் சுக்கிரன் அப்படின்னாக்கா வெள்ளிக்கிழமையில் போய் சாயந்தரம் பண்ணணும். அதற்குண்டான நைவேத்தியங்களை படைத்து சிவபெருமானை வணங்கி அங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்களையும் வணங்கி நீங்கள் தான தர்மங்கள் அங்கே தரணும். உங்களுடைய ஜாதக ரீதியாக கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்குது, அவர் எந்த பாவகத்தின் அதிபதி, எந்த காரகத்தின் அதிபதி என்பதை பொறுத்து என்ன தானங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இருக்குது. இந்த திருச்சி லால்குடியில் இருக்கக்கூடிய சப்த ரிஷிகள் வழிபட்ட சப்தபுரீஸ்வரர் கோயிலில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நவகிரகங்கள் எல்லாருமே வந்து மற்ற எட்டு நவகிரகங்களும் சூரிய பகவானை பார்த்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தில் நீங்கள் போய் வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அஸ்தமன தோஷங்கள் முழுவதுமாக நீக்கம் பெற்று மிகச் சிறப்பான வாழ்வு வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இப்போ ஒரு சூரியனும் செவ்வாயும் நெருங்கின டிகிரியில் இருந்து அஸ்தமனம் ஆயிருந்துச்சு அப்படின்னாக்கா, செவ்வாய் காரகத்துவ தொழில் செஞ்சாலும் அவர்களுக்கு அதில் பிரச்சனைகள், லாஸ் ஆகிறது, இல்லை ஒரு போலீஸ்க்கு ட்ரை பண்ணுறேன், ஒரு எஸ்ஐக்கு ட்ரை பண்ணுறேன், ஒரு மிலிட்ரிக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில், இல்லை ஒரு இயந்திரங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய தொழில், வாகன கனரக வாகனங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய தொழில், இது எல்லாமே அவர்களுக்கு பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். பார்த்தா திசாபுத்திகள் நல்லா இருக்குது, ஜோதிடர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு, ஆனால் நமக்கு பலன்கள் வந்து சேர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதற்கு ஏற்ப இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வந்தால் மிகச் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரக்கூடிய அமைப்பு என்பதை தன்னகத்தே கொண்டுள்ள இந்த சிறப்புமிகு ஆலய வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம். பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன். ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய்.